ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. விபத்தில் சிக்கிறவங்களுக்கு 1.5 லட்சம் மதிப்புள்ள முதல் கட்ட சிகிச்சை வழங்கக்கூடிய மத்திய அரசின் அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அது குறித்தான செய்தியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விபத்தில் சிக்குபவர்களுக்கு 1.5 லட்சம் மதிப்புள்ள முதல் கட்ட சிகிச்சை அளிக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் Nidhin katkari வந்து அறிவிச்சிருக்காங்க. புதுடெல்லியில் நாட்டில் பாதுகாப்பான சாலை போக்குவரத்து குறித்த கருத்தரங்கு வந்து நடந்துச்சு. ஜனவரி 6, ஜனவரி 7 2 தினங்களில் இந்த கருத்தரங்கம் வந்து நடந்துச்சு. இந்த கருத்தரங்களில் பங்கேற்ற மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் Nidhin katkari வந்து கலந்துக்கிட்டு பேசினார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் நாடு முழுவதும் விபத்தில் சிக்குபவர்களுக்கு 7 நாட்களுக்கு 1.5 லட்சம் மதிப்புள்ள இலவச சிகிச்சை வந்து முற்றிலுமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த விதமான சாலை, எந்த விதமான வாகனங்களில் விபத்தில் சிக்கினாலும் இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில சுகாதாரத்துறை, மருத்துவமனை, போலீசாருடன் இணைந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வந்து இந்த முயற்சியை வந்து மேற்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிச்சிருக்காரு. விபத்தில் சிக்குபவர்களுக்கு கோல்டன் ஹவர் என்று அழைக்கப்படும் அந்த நேரத்தில் தக்க சிகிச்சை அளிப்பதை உறுதி செய்ய இந்த முயற்சியை வந்து மத்திய அரசு எடுத்திருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நாட்டில் 22 லட்சம் டிரைவர்களுக்கு பற்றாக்குறையான சூழல் வந்து இருக்குது. நாட்டில் வந்து பல பகுதிகளில் மத்திய அரசு சார்பில் டிரைவிங் பயிற்சி மையமும் வந்து தொடங்கக்கூடிய ஒரு திட்டமாக வந்து அரசின் கவனத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தரங்கில் Nidhin katkari வந்து அறிவிச்சிருக்காரு. முதல் கட்டமாக மார்ச் 14ஆம் தேதி இந்த திட்டம் சண்டிகரில் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இன்னும் 6 மாநிலங்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும். அடுத்து அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த திட்டம் வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு நல்ல திட்டம். விபத்தில் சிக்குபவர்களுக்கு எதிர்பாராத விதமாக வந்து விபத்து ஏற்படுது. அதில் சிக்குபவர்களுக்கு வந்து உடனடி உதவி வந்து தேவைப்படுது. அது பொருளாதார உதவியாக இருந்தாலும், ரத்த தானமாக இருந்தாலும், பல்வேறு சிகிச்சைகளாக இருந்தாலும் தேவைப்படுது. அதில் அரசாங்கம் வந்து அவர்களுடைய பங்களிப்பாக 1.5 லட்சம் மதிப்புள்ள முதல்கட்ட சிகிச்சை வழங்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இன்னுயிர் காப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டமாக வந்து இதே போன்ற ஒரு திட்டம் நடைமுறையில் இருக்குது. தற்போது மத்திய அரசும் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டம் மிகுந்த பயனளிக்கும் மக்களுக்கு அப்படின்ட்டு நம்பப்படுது. நண்பர்களே, இந்த செய்தி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.